நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
நீலகிரி மாவட்டத்தில் குடியிருப்பு உள்ளிட்ட கட்டிடங்களை கட்ட விண்ணப்பித்துள்ள சுமார் 5000 பேருக்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்காமல் காலதாமதம் செய்து வருவதை கண்டித்து உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கட்டிட பொறியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் தொடர்ந்து முற்றுகையிட்டு 2 மணி நேரத்திற்கு மேலாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டத்தில் குடியிருப்புகள் மற்றும் கட்டிடம் கட்ட மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான கட்டிட அனுமதி குழுவிடம் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்து அனுமதி பெற்ற பின்னரே கட்டிடங்கள் கட்ட முடியும். இதற்கு நீலகிரி மாவட்ட மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் குடியிருப்பு மற்றும் கட்டிட அனுமதி கோரி கடந்த 2 ஆண்டுகளில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்துள்ளனர். இதில் ஒரு சிலருக்கு மட்டுமே கட்டிட அனுமதி வழங்கப்பட்டுள்ள நிலையில் பெரும்பாலானவர்களுக்கு அனுமதி வழங்கப்படாமல் உள்ளது. இந்த நிலையில் விண்ணப்பித்தவர்களுக்கு அனுமதி வழங்காமல் 2 ஆண்டுகளுக்கு மேல் மாவட்ட நிர்வாகம் காலதாமதம் செய்து வருவதாகவும் ஆய்வு செய்யாமல் இருப்பதை கூறியும் இதனால் கட்டிட பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் என 3 லட்சம் பேர் பாதிக்கப்பட்டு இருப்பதாக கூறியும் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கட்டிட பொறியாளர் மற்றும் பொதுமக்கள் உள்பட 100க்கும் மேற்பட்டோர் இன்று உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு காலி நாற்காலி மற்றும் பொதுமக்களுக்கு ஒரு நாற்காலியை வைத்து முற்றுகையிட்டு நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்களிடம் இருந்து அனுமதி வழங்காதது குறித்து விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கூறி அவர்கள் கடந்த 2 ஆண்டுகளாக வீடு கட்ட அனுமதி கேட்டு சுமார் 5000 பேர் வரை விண்ணப்பித்து இருப்பதாகவும், ஆனால் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்காமல் இருப்பதாகவும், தமிழகத்தில் உள்ள மற்ற 37 மாவட்டங்களில் விண்ணப்பித்தவுடன் கட்டிட அனுமதி வழங்கப்படுவதாகவும், ஆனால் நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு என்ற பெயரில் அனுமதி உடனுக்குடன் வழங்காமல் தொடர்ந்து காலதாமதம் செய்வதாக கூறி 2 மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் நிலத்தை வாங்கவும் விற்கவும் அனுமதிக்கும் மாவட்ட நிர்வாகம் வீடுகளை கட்ட விண்ணப்பித்து உள்ளவர்களுக்கு ஏன் அனுமதி வழங்குவதில்லை என்றும் பெரும் நிறுவனங்களுக்கு மட்டும் அனுமதி வழங்குவதாகவும் குற்றச்சாட்டு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவித்ததைத் தொடர்ந்து அவர்கள் கலைந்து சென்றனர்.